Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மாடல் கொஷின் பேப்பர் பார்க்கலாம். மா பாவியோர் கூடி வாழும் மாநகருக்கு மன்னா போகாதீர் என்ற காட்சி இடம்பெற்ற சங்கரதாஸ் சுவாமிகள் நாடகம் எது? ஆன்சர் வந்து கோவலன் சரித்திரம். கீழ்கண்டவற்றுள் எது மூன்றாம் வேற்றுமை உருபு இல்லை? ஆன்சர் வந்து இல். விடைக்கேற்ற வினாவினை காண்க. குடகு மலையை ஊடறுத்து அலைமோதும் காவிரியை தந்தவன் கவேரன். குடகு மலையை ஊடறுத்து அலைமோதும் காவிரியை தந்தவன் யார்? கோடிட்ட இடத்தை நிரப்புக. புறந்தூய்மை நீரானமையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும். முகதல் எழுத்துக்களின் எண்ணிக்கை. ஆன்சர் வந்து முப்பது. புறப்பொருள் பற்றி ஆய்ந்தறிக. எதிரூன்றல் காஞ்சி, மீட்டல் கரந்தை, செருவென்றது வாகை. நான்கு மட்டும் தவறு. எயில் காத்தல் வஞ்சி. இயற்றமிழ் கவிஞர் என அழைக்கப்படுபவர். ஆன்சர் வந்து கண்ணதாசன். எதிர்ச்சொல் அல்லாதது எது? ஆன்சர் வந்து ஆதி முதல். பொருந்தா இணை காண்க. பாரி பரணர். நாமார்க்கும் குடியெல்லாம் நமனையஞ்சோம் என்ற திருநாவுக்கரசரின் பாடல் இடம்பெற்றுள்ள திருமுறை ஆறாம் திருமுறை. தவறான இணை காண்க. யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதானது எங்கும் காணோம். பாரதிதாசன். உழவு என்ற சொல் சுற்றுதல் என்னும் பொருளை தரும். சீருடை இல்லையா என ஆசிரியர் மாணவரிடம் கேட்பது கொடைவினா. பாரதியார் எழுதிய பாஞ்சாலி சபதம் எத்தனை பாகங்களை கொண்டது? ஆன்சர் வந்து இரண்டு. பெத்லஹேம் குறவஞ்சி என்ற நூலின் ஆசிரியர் வேதநாயக சாஸ்திரியார். ஆயிரம் முகங்கள் கொண்டது வாழ்க்கை. அதை புரிந்து கொள்ளவும் சரியாக வாழவும் புத்தக படிப்பு அவசியம் என்றும் புத்தகம் வாசிப்பதை கடமையாக்கவும் கூடாது கட்டாயப்படுத்தவும் கூடாது என கடித இலக்கியத்தில் எழுதியவர். ஆன்சர் வந்து நேரு. சரியாக பிரிக்கப்படாதது எது? பற்றில்லேன் பற்று கூட்டல் இல்லேன். மயங்கொலி பிழை நீக்கிய தொடர் காண்க. முறி வலிமை, முறி பத்திரம். சரியாக பொருந்தியுள்ளது எது? சேர சோழர் உம்மைத்தொகை. செயப்பாட்டு வினை வாக்கியம் அல்லாதது எது? தாய் குழந்தைக்கு சோறு ஊட்டினாள். தவறாக பொருந்தியுள்ளது எது? தாருகன் என்ற அரக்கனின் மார்பை பிளந்தவள் காளி. தமிழ் மொழியினுடைய உபநிடதங்கள் என்று அழைக்கப்படுவது தாயுமானவர் பாடல்கள். தென் தமிழ் தெய்வ பரணி என்ற புகழுக்குரியது கலிங்கத்து பரணி. ஆண்டவன் மனித குலத்தை படைத்தானே தவிர ஜாதியையும் நிறத்தையும் அல்ல என கூறியவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். காதலில் சிறந்தன்று டேஷ் என முதுமுனி காஞ்சி கூறுகிறது. கண்ணஞ்சப்படுதல். காதலில் சிறந்தன்று கண்ணஞ்சப்படுதல். அடுத்தது ஏர்முனைக்கு நேர் இங்கே எதுவுமே இல்லை என்றும் நம் வாழ் நம்ம வாழ்விலே பஞ்சமே இல்லை என உழவு தொழிலினுடைய உயர்வு பற்றி பாடிய கவிஞர். ஆன்சர் வந்து மருதகாசி. தவறானது எது? படும் அப்படின்னா நேர் அப்படி கொடுத்துருக்காங்க, அதான் வந்து தவறானது.
பூங்காட்டு தும்பி என்ற அடைமொழி பெயரால் அழைத்தவர். ஆன்சர் வந்து வாணிதாசன். ஓர் எழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளில் சரியாக பொருந்தியுள்ளது எது என காண்க. மை இருள். பொறுத்துக பார்க்கலாம். மலைப்படு கடாம். ஆன்சர் வந்து பெரும் கௌசிகனார். கலித்தொகை நல்லந்துவனார். ஐந்திணை எழுபது. ஆன்சர் வந்து மூவாதியார். கார் நாற்பது கண்ணங்கூத்தனார். சங்க இலக்கியங்களான பத்துப்பாட்டு நூல்கள் அனைத்தும் டேஷ் ஓசையில் அமைந்துள்ளன. அகவல் ஓசை. ஜப்பானியர் வணங்கும் பறவை டேஷ். ஆன்சர் வந்து கொக்கு. அரசரிய உரை செய்ய அப்பூதி அடிகள் தாம் கரகமலம் மிசை குவிய கண்ணருவி பொழிந்திழிய அடிக்கோடிட்ட சொல்லுக்கு இலக்கண குறிப்பு காண்க. ஆன்சர் வந்து உருவகம். நாலடியார் கருத்துப்படி நன்மை செய்வோர் போன்றவர்கள். ஆன்சர் வந்து வாய்க்கால். சரியானவற்றை தேர்க. பரணி ஆன்ஸ் பதிமூன்று உறுப்புகள், கலம்பகம் வந்து பதினெட்டு உறுப்புகள், பிள்ளைத்தமிழ் வந்து பத்து பருவங்கள், உலா வந்து தசாங்கம் பத்து உறுப்புகள். அனைத்துமே வந்து சரியானது. சேர்த்து எழுதுக பார்க்கலாம். இழிவு கூற்றல் அன்று இழிவன்று. சந்திப்பிழை அற்ற தொடர் பார்த்தீங்கன்னா அந்த பையனை நன்றாக படிக்க செய்ய வேண்டும். உருவ வழிபாடு செய்யாமல் ஒளி வழிபாட்டுக்கு வழிவகுத்த சித்தர். ஆன்சர் வந்து ராமலிங்க அடிகள். திருவிளையாடல் புராணத்தினுடைய உட்பிரிவு எது? ஆன்சர் வந்து படலம். ஜி ஏ போப் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறு. பொறுத்துக பார்க்கலாம். துளை அப்படின்னா வந்து தராசு, மறுப்பு தந்தம், விசும்பு வானம், விஜயா வந்து நெருப்பு. நல்லது செய்தல் ஆற்றீராயினும் அல்லது செய்தல் ஓம்புமின் என்ற புறநானூற்று பாடலை பாடிய புலவர் யார்? ஆன்சர் வந்து நரிவெறுவு தலையார். பின் வருவனவற்றுள் பண்புத்தொகை அல்லாதது எது? பூதரப்புயம். திருக்குறள் ஒரு வகுப்பார்க்கோ ஒரு மதத்தார்க்கோ ஒரு நிறத்தார்க்கோ ஒரு மொழியார்க்கோ ஒரு நாட்டார்க்கோ உரியதன்று, அது மண் பதைக்கு உலகுக்கு பொது என கூறியவர். ஆன்சர் வந்து திருவி கல்யாண சுந்தரனார். படசுருள் உருவாக்கும் முறையை கண்டுபிடித்தவர். ஆன்சர் வந்து ஈஸ்ட்மன். கவியோகி கர்மயோகி என அழைக்கப்படுபவர். ஆன்சர் வந்து சுத்தானந்த பாரதியார். தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை எவ்வகையாகு பெயர்? ஆன்சர் வந்து சொல்லாகு பெயர். முக்தி நூலை எழுதியவர். ஆன்சர் வந்து திருத்தக்கதேவர். பழந்தமிழர் பொருள் ஈட்டுதலை தம் த கடமையாகவே கொண்டிருந்தனர் என கூறும் நூல். ஆன்சர் வந்து தொல்காப்பியம். ராணி மங்கம்மாள் தன்னுடைய அரசவையில் வைத்து விருந்தோம்பியது போசேத். பொருந்தாதது எது? ஆன்சர் வந்து தொகுதி. அக்குதிரை அப்படிங்கிறது பி மற்றும் சி இரண்டும். இன்று ஆழ்வார் திருநகரி என அழைக்கப்படும் குருகூர்ல பிறந்த ஆழ்வார் யார்? ஆன்சர் வந்து நம்மாழ்வார். நூறு பாடல்களால் பாடப்பெறும் சிற்றிலக்கியம் எது? ஏ மற்றும் பி இரண்டும். மணி பிரவாள நடையை எதிர்த்தவர். தமிழை உயர்தனி செம்மொழி என முதன் முதலாக நிலைநாட்டியவர். ஆன்சர் வந்து பரிதிமாற் கலைஞர். ஒலி வேறுபாடு அறிக.
குளவி நெருங்கி, குழவி மகவு, குளவினா வண்டு. கீரன் எவ்வகை பெயர்? ஆன்சர் வந்து குடிப்பெயர். நோக்கினார் கண்ணிடத்தே நம் தொழில் நிறுத்துவோர் என ஓவியருக்கு இலக்கணம் வகுத்தவர் நச்சினார்க்கினியர். பிறமொழி சொல் நீங்கிய தொடர் காண்க. நேர்காணலுக்கு தொடர் வண்டியில் சென்றார்கள். கைவல்யம் என்ற இயற்பெயரை கொண்ட புதுக்கவிதை ஆசிரியர் பெயர்? ஆன்சர் வந்து தேவதேவன். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. ஏழை அழுத கண்ணீர் கூரிய வாளை ஒக்கும். தமிழ் மொழி அழகான சித்திர வேலைப்பாடுகள் அமைந்த வெள்ளித்தட்டு. திருக்குறள் அதில் வைக்கப்பட்டுள்ள தங்க ஆப்பிள். தமிழ் என்னை ஈர்த்தது, குறளோ என்னை இழுத்தது என மொழிந்து இன்புற்றவர் கிரவுலு. முத்துக்கோர் காடு போலும் முத்துக்கோர் கடல் போலும் முல்லைக்கோர் காடு போலும் முத்துக்கோர் கடல் போலும் என்று உவமையால் பாராட்டப்படுபவர். ஆன்சர் வந்து மறைமலையடிகள். கந்துகம் அப்படின்னா பந்து, குந்தம் அப்படின்னா சூலம், சடிலம் அப்படின்னா சடை, பாடலம் அப்படின்னா பாதிரிப்பூ. கம்ப ராமாயணத்தினுடைய இரண்டாவது காண்டமான அயோத்தியா காண்டத்தில் இருக்க படலங்களின் எண்ணிக்கை ஆன்சர் வந்து பதிமூணு. முசபர்ஜங் ஆனந்தரங்கருக்கு மண் சுபேதார் எனும் பட்டம் வழங்கிய ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது. உ வே சாமிநாத ஐயர் பற்றிய கூற்றுகளை ஆராய்க. யார் காப்பார் என தமிழினை ஏங்கிய போது நான் காப்பேன் என கூறியவர் உ வே சாமிநாதர். தமிழ் தாத்தா என அழைக்கப்படுபவர் உ வே சாமிநாதர். தனது வாழ்க்கை வரலாற்றை என் சரிதம் அப்படின்ற தலைப்பில் எழுதியவர் உ வே சாமிநாதர். இந்த மூணுமே வந்து சரியானது. நெக்ஸ்ட்டு, கீழ்கண்டவற்றில் கிவா ஜெகநாதன் எழுதாத சிறுகதை எது? ஆன்சர் வந்து அம்மா வந்தாள். மரபு பிழை நீங்கிய தொடர் எது? மான் கன்றை பார்த்த கழுதை கனைத்தது சொல்லியிருக்காங்க. யானை குட்டியை பார்த்த சிங்கம் முழங்கியது. எலி குஞ்சினை பார்த்த பன்றி கத்தியது. குயில் கூவ காகம் கரைய கிளி அகவியது. அனைத்துமே வந்து தவறானது. அகத்திணைக்குரிய கருப்பொருளில் சரியாக பொருந்தாதது எது? முல்லை பேரூர். ஒருமை தோற்றத்து ஐவேறு வனப்பின் இலங்கு கதிர் விடுவும் நலங்கெழு மணிகளும் என சிலப்பதிகார பாடல் கூறும் அறிவு கனிமவியல் அறிவு. நாய் கதறும் எவ்வகை வழு என கூறு. ஆன்சர் வந்து மரபு வழு. மல்லிகை எவ்வகை பெயர்? ஆன்சர் வந்து பொருட்பெயர். எண்ணிய எண்ணியாங்கு எய்துப எண்ணியார் திண்ணியராகப் பெறின் இவ பின் வருவனவற்றில் எது முற்றெதுகை வந்துள்ளது அப்படி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் வந்து தவறானது. நெக்ஸ்ட்டு கூற்றுகளை ஆராய்க. கூற்று ஏ பார்க்கலாம். எழிலரசி மாலை தொடுத்தாள். காரணமார் செய்பவனை மட்டும், அதாவது திணைப்பால் மட்டும் வெளிப்படையாக உணர்த்தி பிறவற்றை குறிப்பாக உணர்த்தும் முற்று குறிப்பு வினை முற்று எனப்படும். ஏ ஆர் இரண்டும் சரி. ஏவுக்கு ஆர் சரியான விளக்கமல்ல. காமராசரினுடைய அரசியல் குரு பார்த்தீங்கன்னா சத்தியமூர்த்தி. காடு என்பது எவ்வகை குற்றியலுகரம்? நெடில் தொடர் குற்றியலுகரம். அஸ்தட்டிக் தமிழ் சொல் தருக. இயற்கை வனப்பு. மந்திரம் ஆவது நீரு என பாடி திருநீறு பூசி கூன் பாண்டியனை நின்றசீர் நெடுமாறனாக்கிய சமயக்குரவர். ஆன்சர் வந்து திருஞான சம்பந்தர்.
தற்கால தமிழ் சொல்லகராதியை வெளியிட்டவர். ஆன்சர் வந்து பாவானந்தம் பிள்ளை. நாடாகு ஒன்றோ காடாகு ஒன்றோ அவலாகு ஒன்றோ மிசையாகு ஒன்றோ என்ற ஔவையாரினுடைய புறநானூற்று பாடலில் இடம்பெற்றுள்ள தொகைகளை காண்க. எதுகை தொடை மற்றும் இயைபு தொடை வந்துள்ளது. தவறான இணை எது? துன்பத்தையும் நகைச்சுவையோடு பாடுவதில் வல்லவர் உடுமலை நாராயணகவி. பாரசைட் என்ற ஆங்கில சொல்லுக்கு தமிழ் சொல் தருக. ஒட்டுண்ணி. படி என்ற வேர் சொல்லுக்கு வியங்கோள் வினைமுற்று காண்க. படிக்க. வரகுண பாண்டியனின் அவை புலவராக இருந்த புலவர். ஆன்சர் வந்து புகழேந்தி புலவர். அம்மையால் வந்த வெப்பு நோயை தீர்க்கும் மூலிகை வந்து பார்த்தீங்கன்னா வேப்பிலை. அளவடிகளை அதாவது நான்கு சீர் பெற்று வரும் ஈற்று சீர் ஏகாரத்தில் முடிவது சிறப்பு என்ற புது இலக்கணத்துடன் உள்ள பாவகை வந்து ஆசிரியப்பா. ஒற்றுமை என்பதை குறிக்காத உவமை எது? கல்மேல் எழுத்து போல. செம்மை எனும் சொல் டேஷ் எனும் பொருளில் இலக்கியங்களில் இடம்பெற்றுள்ளது. நடுவுநிலை. தொல்காப்பியரால் முதுசொல் என கூறும் நூல் வந்து பழமொழி. கீழ்கண்டவர்களில் யார் சிலப்பதிகாரத்துக்கு உரை எழுதாதவர்? பரிமேலழகர். ஆளும் அறிவும் வளர்வதற்கு முன்பாக வாழ்க்கை பயணமா எவ்வகை வாக்கியம் என காண்க. ஆன்சர் வந்து வினா வாக்கியம். தமிழ் மொழி போல் விரிவாக உருவாக்கப்பட்ட இலக்கியங்கள் உலகில் வேறு எம்மொழியிலும் இல்லை என கூறும் மொழியியல் அறிஞர் கமில் சுபலவில். அடுத்தது அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. சங்கரா, சங்கீதம், சந்தர்ப்பம், சந்தோஷம். நெக்ஸ்ட்டு ஈட்டல் என்ற தொழிற்பெயரினுடைய பகுதி பார்த்திங்கன்னா ஈட்டு. குடும்ப தலைவிக்கு பொறுப்பு இல்லாமல் இல்லை எவ்வகை வாக்கியம்? பொருள் மாறா எதிர்மறை வாக்கியம். சைவ வேதம் என அழைக்கப்படுவது. ஆன்சர் வந்து திருவாசகம். மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என்று கூறியவர். ஆன்சர் வந்து திருமூலர். பொறுத்துக பார்க்கலாம். தமிழ்நாட்டின் ரூசோ. ஆன்சர் வந்து பெரியார். தென்னாட்டின் காந்தி. ஆன்சர் வந்து அண்ணா. தென்னாட்டின் தாகூர். ஆன்சர் வந்து ஆ கி வேங்கடரமணி. அடுத்தது தமிழ்நாட்டின் வானம்பாடி. ஆன்சர் வந்து முடியரசன். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. இல்லறம் அல்லது நல்லறம் அன்று. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாபா.